முதலில் மிக்சர் ஜாரில் பச்சை மிளகாய் மற்றும் இஞ்சி சேர்த்து நன்கு அரைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு பவுலில் புளிக்காத கெட்டித் தயிரை எடுத்துக்கொண்டு சிறிது நீரை ஊற்றி நன்கு அடித்துக் கொள்ள வேண்டும். பின்பு அதில் அரைத்த பச்சை மிளகாய் விழுது, சிறிது உப்பு சேர்த்து கலந்து தனியாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து அதில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, சீரகம் சேர்த்து தாளிக்க வேண்டும். பின் அதில் ஆயிரமிரண்டு வரமிளகாயை உடைத்து சேர்த்து பூண்டு பற்களை தட்டிப் போட்டு கறிவேப்பிலை சேர்த்து தாளிக்க வேண்டும். அதன்பின் அதில் நீளவாக்கில் வெட்டிய வெங்காயம், சிறிது உப்பு மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து கண்ணாடி பதத்திற்கு வதக்க வேண்டும். பின் அதில் பெருங்காயத்தூள் சேர்த்து ஒருமுறை கிளறி அடுப்பில் அணைத்துவிட வேண்டும். இறுதியாக அடித்து வைத்துள்ள தயிரை சேர்த்து நன்கு கிளறி கொத்தமல்லியைத் தூவினால் சுவையான வெங்காய more kolambu தயார்.